Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. சுற்றி வரம் தென்னந்தோப்பு. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக இருக்குது. கட் ரோடு வந்து தார் ரோடு பேஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பாக்ஸ் டைப்பில் சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்டு பார்க்குறோங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைங்க. உடுமலைக்கு அடுத்தது வந்தீங்க அப்படின்னா கொழுமம் ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட் நிறைய கேட்டிருக்கீங்க. அந்த பயிருக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிழமைக்கு நீலி வந்து அதிகமாக கிடைக்கிறனால கோழி பண்ணைக்கு பிளான் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பிளான் பண்ணலாமுங்க. சுத்தமான செம்மண் பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாங்கி நல்லா விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூட் ஆகுங்க. ஏன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும் பொழுது நம்ம எல்லாமே காமிச்சிடலாம், சொல்லிடலாங்க. ரோடு பேஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸும் வந்து ஃபுல்லாகவே கிடைக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி கிணறுங்க. அந்த கிணறு வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்துடுது. அந்த கிணத்துக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் செப்பரேட்டாக ஒன்று வந்துடுது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா போர் ஒன்று இருக்குதுங்க. அந்த போருக்கு வந்து தனி சர்வீஸ். இந்த பன்னெண்டு ஏக்கர் வாங்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுதுங்க. ஒரு கிணறு ஒன்று, ஒரு போரு, ரெண்டுக்குமே வந்து ரெண்டு சர்வீஸ் செப்பரேட்டாக வந்துடுது. சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு உடனுக்குடன் வருமுங்க. கிணத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து மேலாப்பிலே இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நம்ம கேரண்டியாக கொடுக்கலாம். நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏக்கருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும் பொழுது பத்து ஏக்கர், ஒம்பது ஏக்கர், பதிமூணு ஏக்கர், பதினாலு, பதினஞ்சு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை பார்க்க வரும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ப்ராப்பர்ட்டி வந்து இதே ஏரியாவில் கைவசம் இருக்குதுங்க. இதை பார்க்க வரும் பொழுது நம்ம அதையும் காமிச்சிடலாம். அதில் உங்களுக்கு எந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை நம்ம வந்து நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாமுங்க. ஏரியா வந்து நல்ல ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ஊருக்கு பக்கமாகவும் இருக்குதுங்க. வீடியோவில் இதுக்காக தெரியுறது வந்து பூராமே ஊருங்க. ஊரிக்காடாகவும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீட்டாக நம்ம வாங்கி ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சுக்கிட்டாலே பின்னும் பிறகு நல்ல ரேட்டுக்கு சேல் ஆகுங்க. இல்லை ரெண்டு நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக இது சூட் ஆகும். இல்லை வாங்கி ரீசேல் பண்ணுற பையர்களுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். எல்லா விதத்துலையும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து யாருமே மிஸ் பண்ண வேண்டாம். உடனே கால் பண்ணுங்கள், நம்ம நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாமுங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொழுமம் ஏரியாவில், உணவலப்பேட்டை ஏரியாவில் வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் Masani Amman real estate call பண்ணி சொல்லுங்கள். உங்கள் லேண்டை நம்ம வந்து மார்க்கெட் நிலவரத்துக்கு பண்ணி கொடுக்கலாமுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணிடுங்க, நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு ஏக்கர்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இல்லை நமக்கு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். அந்த ப்ராப்பர்ட்டி நம்ம வந்து நம்மகிட்ட வந்து கைவசம் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஃபென்சிங் மட்டும் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டாலே போதுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி அது வந்து மாறிடும். நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் பூராமே வந்து பார்த்தீங்கன்னா பூராமே கம்ப்ளீட்டாக வந்து தென்னந்தோப்பு தான் இருக்குது. நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப காலமாக சும்மா போட்டுட்டாங்க. அதனால் வந்து அப்படியே எம்டியாக இருக்குது. நம்ம வாங்கி தென்னம் தென்னம்புள்ள வந்து போட்டு நம்ம தென்னந்தோப்பு பண்ணி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எடுத்துட்டோம் அப்படின்னாலே நல்ல ஒரு மார்க்கெட்டுக்கு இது வேண்டாம் அப்படின்னாலும் நல்ல ரேட்டுக்கு இது சேல் ஆகுங்க. நல்ல ஒரு ஒர்த்தான இடத்துல அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ரோடு பேஸ் சொன்னது வந்து பார்த்துக்குங்க. இதுதான் வந்து தார் ரோடு பேஸுங்க. நல்ல ஒரு ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. அதை விட முக்கியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊர் ஒட்டி அந்த ப்ராப்பர்ட்டி, நம்ம பூமிக்கும் ஊருக்கும் வந்து ரொம்ப அட்ஜாயிண்டாக வந்து ஊரும் இந்த ப்ராப்பர்ட்டி ஒட்டி இருக்குதுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹில்வியூ வந்து ஓரளவுக்கு வந்து நல்லாவே கிடைக்கிற மாதிரி அருமையான ஏரியாவில் பார்க்குறோமுங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த முப்பத்தி அஞ்சு லட்சம் வந்து சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி வாங்கி தரணுமோ வாங்கி தர்றோம்.